அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திலே ராசி அதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கடன், பகை, செய்வனை, பொறாமை அழியப் போகிறது. நீண்ட காலமாக இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவு தனுசு ராசி என்பவர்களை விட்டு ஓடப்போகிறது. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்தார். பெரிய அளவு பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்க வேண்டுமென்றால் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். மூன்றாவது வீட்டிலே சனி அமர்ந்து செவ்வாயை பாரி செய்யும்போது ஐயோ ஐயோன்னு ஏதோ ஒரு பயம், பதற்றம், தேவையில்லாத சிக்கல், பிரச்சனை, தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைக்கு கேட்காம இருந்திருக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, இப்படி வந்து ஒரு எதிரும் புதிருமான நிலை போயிட்டு இருந்திருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடந்துச்சுன்னா ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சிருக்கும். நிலபல சொத்து சார்ந்த சில நன்மைகளும் தனுசு ராசி அன்பர்கள் அனுபவித்திருந்திருக்கலாம். அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து உங்களுக்கு மிக அற்புதமான அமைப்பு. சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகுகிறார். இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும். உடல் சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள். தெய்வ காரியங்கள், கோயில் விசேஷங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஆறுபடை முருகனை வழிபடலாம். பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம், பழமுதிர்ச்சோலை போகலாம், சுவாமிமலை போகலாம், திருத்தணி போகலாம். ஆறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு எங்கே வேணாலும் நீங்கள் போய் முருகனை வழிபடலாம். முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். செவ்வாய் குருபகவானுடைய முழு அனுகிரகமும் தனுசு ராசி என்பதற்கு கிடைக்கும். செவ்வாய் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், வீர தைரியக்காரகன். ஒம்பது நவகிரகங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய் பகவான். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலை செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம். சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்ற பல மாமன்னர்கள், சர்வாதிகாரிகள், மாவீரர்கள், சாதனையாளர்கள் செவ்வாயினுடைய ஆளுமை திறனில் வருகிறார்கள். ஒரு மனிதனுக்கு செவ்வாய் பகவான் வந்து சக்தி. அனைத்து உயிர் ஜீவராசிகளுடைய உடலில் வெப்பம் வந்து ஜூடாக இருப்பது செவ்வாயினுடைய காரகத்துவம். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக தனுசு ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே, தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது பிள்ளைகள் சார்ந்து விரயங்களும் ஏற்பட்டிருந்திருக்கும். சில பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்தும் உயர்ந்திருக்கும். பெரும்பாலும் தனுசு ராசிக்கு விரயத்திற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியாக செவ்வாயே வரும்போது இரண்டும் கெட்டா பலன் செவ்வாய் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு கடவுள் வந்து வரம் கொடுக்கிறார். பழைய பாக்கி, பழைய கடன், கடன் பிரச்சனை, கடன் தொந்தரவுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆறாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது அது ராசிநாதன் குருபகவானுடன் கூட்டணி சேரும்போது தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். குடும்ப பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், குருமார்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம், நீங்கள் கும்பிடக்கூடிய இறைவனுடைய ஆசீர்வாதம் தனுசு ராசி என்பதற்கு அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உண்டு. வேலை சார்ந்த ரகசியங்களை முழுமையாக கற்று தெரிந்து கொள்வீர்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். செவ்வாய், குரு, சனி மூன்று கிரகங்கள் விரயத்தை பாரி செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு மூலம் பெரிய அளவு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் தொலை தொடர்புகள் வழியில், மீடியாவில், செல்ஃபோன், கம்ப்யூட்ரு இப்படி வந்து தொலை தொடர்புகள் வழியில் தனுசு ராசி என்பதற்கு பெரிய அளவு ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் வருமானம் உயரும்.
தனுசு ராசி என்பதற்கு குடும்ப வருமானம் உயரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் உள்ளவர்கள் அதெல்லாம் வந்து முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் காட்சி தொந்தரவுகள், உடல் நோய் நொடி தொந்தரவுகள், பகையாளி எதிர்ப்புகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் தனுசு ராசி என்பதற்கு நீங்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியம் உண்டு. வரம் கேட்காமலே கடவுள் வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கிறார். கோச்சாரத்திலே குருவும் செவ்வாயும் கூட்டணி சேரும்போது தனுசு ராசிக்கு அந்த அளவு யோகம் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகன் மகள் பிள்ளைகள் சார்ந்த மனக்குழப்பங்கள் தனுசு ராசி என்பதற்கு நீங்கும். பெரும்பாலும் விரயத்தை மூன்று கிரகங்கள் பாரி செய்யும்போது விரயம் பன்மடங்கு குறைகிறது. சேமிப்புகள் உயரும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் மூலம் வேலையின் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களை எதிர்த்து கொண்டிருந்த எதிரிகள் அழியும் கால நேரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது உங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரப்போகிறது. புகழ் கௌரவம் கிடைக்கும். ஆறாம் வீட்டிலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது தனுசு ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடிய எந்த காரியங்களுக்கு சென்றாலும் அது வந்து நன்மையில் வெற்றியில் முடியும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சத்துரு பகை நோய் விலகி நீங்கள் வந்து அதிகார ஆளுமை பலத்துடன் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு மழை நன்றாக பொழிகிறது. போட்ட விதை முளைக்கும், பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயிகள் ஆடு மாடு கால்நடை கோழி இப்படி வந்து உபய வருமானம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. விவசாயிகளுக்கும் சிறப்பு. தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி நீங்கள் வந்து தந்தை சொல் பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா தனுசு ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களை அனுபவிக்கலாம். தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டிலே குருவும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்து விரயத்தை பாரி செய்யும்போது படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். தனுசு ராசி அன்பர்கள் தேவையில்லாமல் புலம்பிக் கொண்டிருக்க தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் எதிரி ஒழிந்தாலே போதும், கடன் குறைந்தாலே போதும், நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே போதும். நல்ல வேலை, வேலைக்குண்டான உங்கள் உழைப்புக்குண்டான வருமானம் வந்தாலே போதும். செவ்வாய் குரு கூட்டணி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்த போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தற்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம், அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. மத்திய அரசு பணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உடனே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை இந்த செவ்வாய் குரு கூட்டணி குருமங்கள யோகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்துகிறது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருப்பவர்கள் உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ வேலை உடனே கிடைக்கும். எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஐந்து நாட்கள் தனுசு ராசி அன்பர்கள் வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல தேவையில்லை. வருமான தடை நீங்குகிறது, வேலை கிடைக்கிறது, கை நிறையா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.